இதில் வந்து டோட்டலாக ஒரு 30 கம்பெனிக்கு மேலே வரவினம். இதை விட ஜாப் சீக்கர்ஸும் நாங்கள் ஒரு 1000 பேருக்கு மேலே வரக்கூடிய மாதிரி எதிர்பார்க்குறோம். நிறைய விதமான வேகன்சிகள் வந்துருக்கு. ஒரு நார்மலாக எல்லா விதமான வேகன்சிகள் ஒரு 40 விதமான வேகன்சி இல்லை, டோட்டலாக ஒரு ஜாப் சீக்கர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கம்பெனிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றது இது இப்போ இந்த ஜாப் ஃபேரில் வந்து வெளி மாவட்டத்துலேருந்தும் ஒன்று ரெண்டு சில கம்பெனிகள் வந்து வரையினம். அதே மாதிரி கம்பெனிகளுக்கும் இப்போ தனித்தனியாக இன்டர்வியூ வந்து வைக்க வைக்க செலவும் கூடவே இருக்கும். மற்றது தேவையை நாங்கள் எடுக்கிற கஷ்டமாக இருக்கும். அப்போ கம்பெனிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஒரு நார்மலாக ஒரு 150 பேருக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் வரையினம், நிறைய கம்பெனிகளும் வருவினம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய கம்பெனிகளுடைய எல்லாமே நிரந்தர வருமானத்தோட கிடைக்கக்கூடிய ஒர்க்காக தான் இருக்கும். சில சில கம்பெனிகள் வந்து ட்ரைனிங் கொடுத்து முடிப்பினம். அனைவருக்கும் வணக்கம். நான் டி மாஸ்டர் பேங்க்லேருந்து ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் வந்து ஜொஃபேர் வந்து நாளைக்கு 5ஆம் தேதி jaffna காலேஜில் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்மளாக 9லேருந்து 4 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து டோட்டலாக ஒரு 30 கம்பெனிக்கு மேலே வரவினம். இதை விட ஜாப் சீக்கர்ஸும் நாங்கள் ஒரு 1000 பேருக்கு மேலே வரக்கூடிய மாதிரி எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து இப்போ டோட்டலாக ஒரு நிறைய விதமான வேகன்சிகள் வந்துருக்கு. ஒரு நார்மலாக எல்லா விதமான வேகன்சிகள் ஒரு 40 விதமான வேகன்சி இல்லை, டோட்டலாக ஒரு 150 விதமான பதவி வெற்றிடங்கள் வந்து இருக்குது. மற்றது இந்த ஜொஃபேர் வந்து நாங்கள் வழமையாக ஒரு 4 மாதத்துக்கு ஒருக்கா செய்கிறாங்க. எங்கள்கிட்ட ஆஃபீஸில் மற்றது ஜால்வாடி ஹோட்டலில் வந்து தொடர்ந்து செய்து வந்த நாங்கள் இந்த முறை தான் நாங்கள் கொஞ்சம் பெருசாக வந்து செய்கிறோம். அப்போ இதில் கொஞ்சம் கூட ஜாப் சீக்கர்ஸும் நிறைய பேர் வருவினம். ஒரு 1000 பேருக்கு மேலே வருவினம். கம்பெனியிலும் நிறைய பேர் இப்போ 30 பேருக்கு மேலே வருவினம், 30 கம்பெனிக்கு மேலே வருவினம். ஆனால் கூட ஒரு 40 கம்பெனிக்கு மேலேயும் வரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இது ஜாப் சீக்கர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ அவ வந்து ஒவ்வொரு கம்பெனியாக போய் இன்டர்வியூக்கு போய் மினக்கட்டு போய் உதாரணத்துக்கு ஒரு அவைக்கு ஒரு 10 விதமான ஒர்க் வந்து அவைக்கு சூட்டபுளாக இருக்குமெண்டா ஒரு 10 கம்பெனிக்கு அலைஞ்சு திரிஞ்சு போக வேண்டியிருக்கும். ஆனால் இது வந்து ஒரு இடத்துலையே 40 கம்பெனியை 30 கம்பெனியை சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஒவ்வொரு கம்பெனிலேயுமே நிறைய வேகன்சி வந்துருக்கு. அப்போ அவை ஈஸியாக ஒரு ஒர்க் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இப்போ கம்பெனியை வந்து பார்த்தாலும் ஒரு டைம்லேயே ஒரு 1000 பேரை மீட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி மீட் பண்ணிக்கல அவைக்கு இப்போ உதாரணமாக ஒரு இன்டர்வியூ ஒன்று கால் பண்ணால் ஒரு கொஞ்சம் பேர் தான் வருவினம். அதில் அவைக்கு சூட்டபுளான ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்காது. இப்போ வாராக்கள்லேருந்து தான் செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்படி ஒரு ஜொஃபேர் வரைக்கும் அவைக்கு ஏற்ற மாதிரி அவை என்னென்ன மாதிரி எதிர்பார்க்கணுமோ அதுக்கிட்ட மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இது வந்து ஜாப் சீக்கர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கம்பெனிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றது இது இப்போ இந்த ஜொஃபேரில் வந்து வெளி மாவட்டத்துலேருந்தும் ஒன்று ரெண்டு சில கம்பெனிகள் வந்து வரையினம். அதை விட ஜாப் சீக்கர்ஸும் வெளி மாவட்டத்துலேருந்தும் வரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்ற இது வந்து jaffna காலேஜில் நடக்கும். jaffna காலேஜ் குமாரசாமி ஹாலில் வந்து நடக்கும். மற்றது நாங்கள் ஜொப் ஃபேர் வைக்கிற அதே நேரம் அங்கேயே இன்னொரு ஹாலில், அதில் இன்னொரு ஹாலில் வந்து நாங்கள் செமினாரும் செய்கிறோம். அப்போ ஒரு சில பேர் வந்து சிவி என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ண தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு ஒர்க்குக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணி போகிறது, மற்ற அப்படியான விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். மற்ற அவங்க ஒர்க்கில் எப்படி பெற்றுக்கொள்வது, மற்ற அப்படி நிறைய விஷயங்கள் வந்து அந்த செமினாரில் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். சில கம்பெனிகள் தங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதால் வந்து அந்த ஜாப் சீக்கர்ஸுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றது சில கம்பெனிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இதில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறது online work, part time work அதில் எதிர்பார்க்கணும். அப்படியான ஒர்க்கெல்லாம் வந்து இருக்குது. அதை விட வாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இப்போ டிரைவர் ஒர்க், மற்றது டேட்டா என்ட்ரி, ஆஃபீஸ் அட்மின், மற்றது கேஷியர், அக்கௌண்ட்ஸ் வேகன்சிகள், மேனேஜர் வேகன்சிகள், ஃபினான்ஸ் கம்பெனி வேகன்சிகள், இப்படி நிறைய வேகன்சிகள் வந்து இருக்குது. மற்ற சில பேர் வந்து இப்போ நாங்கள் ஆக்களை மீட் பண்ணிக்க சில பேர் வந்து எங்களுக்கு குவாலிஃபிகேஷன் குறைவு, எங்களுக்கு ஒர்க் ஓகே இருக்குமாண்டு வந்து கேட்பினோம். ஆனால் எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி ஒர்க்குகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கிளாக், கிளீனிங், அப்படி நிறைய விதமான ஒர்க்குகள் இருக்குது. அப்போ படித்தாக்களுக்கும் ஒர்க் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், படிக்காதாக்களுக்கும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், டிகிரி முடிச்சாக்களுக்கும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ யாருண்டாலும் அவங்க தகுதிக்கேற்ற மாதிரி ஒர்க் வந்து எதிர்பார்க்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதில் எல்லோரும் இப்போ நிறைய பேர் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்களும் நீங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்கன்னா நிறைய பேர் வந்து அதில் யூஸ்ஃபுல்லாகக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து நாங்கள் டிமாஸ் ஜாப் பேங்கில் இந்த இது வந்து செய்து கொண்டு வரோம். இது வந்து எங்களோட ஆஃபீஸ் வந்து அம்மன் ரோட்டில் இருக்குது. நீங்கள் பெராலி ரோட்டில் வந்தால் வீனஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வரலாம். மற்றது பொய்மேட்டு ரோட்டில் வந்தால் வீரமாகாளி அம்மன் கோயிலுக்கு முன் ரோட்டில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் ஜால்வாடி ஹோட்டல் இருக்குது. அதில் முன்னுக்கு சைடில் எங்களோட ஆஃபீஸ் வந்து இருக்குது. மற்ற வளமையாகவும் நீங்கள் வந்து வேகன்சியில் வந்து எங்களோட ஆஃபீஸில் வந்து பார்க்கலாம். அதில் ரெண்டு விதமாக இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது, பேமெண்ட்டும் இருக்குது. அப்போ அப்படியும் நீங்கள் வந்து பார்க்கலாம். நாளைக்கு நாங்கள் வைக்கிறது ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் வைக்கிறோம். அப்போ இது கூடுதலாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
முற்பதிவு செய்து அப்படி எதுவும் செய்யணுமா?
இல்லை, முன்பதிவு ஒன்றும் சேர்த்து இல்லை, நேரடியாகவே வந்து பார்க்கலாம்.
என்னென்ன வேலை வாய்ப்புக்கான?
இதை நீங்கள் இங்கே செய்கிறதுக்கான நோக்கம்?
ஓ, இது நாங்கள் இப்போ நிறைய ஜாப் சீக்கர்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் ஒர்க் இல்லாமல் இருக்கணும், வகைகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கம்பெனிகளுக்கும் இப்போ தனித்தனியாக இன்டர்வியூ வந்து வைக்க வைக்க செலவும் கூடவே இருக்கும். மற்றது தேவையை நாங்கள் எடுக்கிற கஷ்டமாக இருக்கும். அப்போ கம்பெனிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் நார்மலாக ஜாப் சீக்கர்ஸ்கிட்ட நார்மலாக பேமெண்ட் வாங்குற குறைவு வாங்குறையில் கம்பெனிகள்ட்ட தான் கூடுதலாக பேமெண்ட் வாங்குறாங்க. அப்போ இப்போ ஜாப் சீக்கர்ஸுக்கும் இப்போ இது சரியான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குறைவான ஆட்கள் இப்போ கம்பெனிகளுக்கு கம்பெனிகள் கால் பண்ணிக்க அவைக்கு தேவை நாங்கள் செய்ய வராது. எதிர்பார்க்குற மாதிரி ஆட்கள் வந்து வளமையாக வெங்கட்டுக்குள்ளால எடுத்தாலும் ஆனால் சரியாகவே எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. அதே மாதிரி ஜாப் சீக்கர்ஸ் வந்தாலும் அவைக்கு எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. அப்போ நாங்கள் இப்படி ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் செய்தோம்னா அது வந்து எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆள் ஒரு ஒர்க் எதிர்பார்த்தா எதிர்பார்க்குற மாதிரி ஒர்க் வந்து ஓரளவுக்கு இப்படியான ப்ரோக்ராமில் அதுக்கு ஏற்ற மாதிரி இது என்ன எதிர்பார்க்குற ஒர்க் வந்து கிடைக்கும். அது மாதிரி கம்பெனிகளுக்கும் எதிர்பார்க்குற மாதிரியாக்கள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது அப்போ இப்படி ப்ரோக்ராம் வந்து இப்படி நிறைய பேர் வரைக்கும், நிறைய கம்பெனிகள் வரைக்கும் அது வந்து கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எந்தெந்த துறையில்
தொடர்ந்து வேறு எங்கேயும் செய்கிறதுக்கு இருக்கிறீங்களோ?
விளங்குது?
இப்படி தொடர்ந்து வேறு எங்கேயும் செய்ய திட்டம் இருக்கு?
ஓ ஓ இப்போ நாங்கள் தொடர்ந்து செய்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் பெருசாக செய்கிறோம். இனி அங்கே தொடர்ந்து இதை மாதிரி பெருசாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேலை தேடுனவர்கள் எத்தனை பேருக்கான வேலையை அதை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்? ஒரு டார்கெட் இருக்குன்னு தானே உங்களுக்கு?
ஓ ஓ ஓ
அவ்வளோ எத்தனை ஆயிரம் பேர் இல்லாட்டி எத்தனை நூறு பேர்?
ஓ ஓ இதில் வந்து ஒரு நார்மலாக ஒரு 150 பேருக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் வரையினம், நிறைய கம்பெனிகளும் வருவினம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சில நிறுவனங்கள் தொழில்வாய்ப்பு வழங்குவதாக கூறி உள்வாங்கிவிட்டு இளைஞர்களை உள்வாங்கிவிட்டு 6 மாதங்கள் பயிற்சி, அதன் பின் தான் நிலையான கொடுப்பன வழங்கப்படும் என்ற ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்கு. இந்த உங்களது நிறுவனத்தூடாக எடுக்கப்படுவதற்கு அவ்வாறான பிரச்சனை ஏற்படுமா அல்லது நிரந்தர சம்பளத்தோடு வருமானத்தோடு கூடிய தொழில் வாய்ப்பை கொடுக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்குமா?
ஓ இது நிறைய கம்பெனிகளுடைய எல்லாமே நிரந்தர வருமானத்தோட கிடைக்கக்கூடிய ஒர்க்காக தான் இருக்கும். சில சில கம்பெனிகள் வந்து ட்ரைனிங் கொடுத்து படிப்பினம். இப்போ சில சில கம்பெனி வந்து சொல்லிக்க, உதாரணத்துக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிகளோ மற்ற சில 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 கம்பெனிகள் இருக்கணும். அப்போ ஆனால் எங்கள்கிட்ட இந்த மாதிரி வார கம்பெனிகள் எல்லாமே இப்போ ட்ரைனிங் கொடுத்தாலும் ஆனால் சோறாக வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது 6 மாத காலம் இப்போ ட்ரைனிங் பீரியடாக இருந்தாலும் ஆனால் அதுக்கு சம்பளம் கூடின சம்பளத்தோட அவங்கள அப்ளை பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும், கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எந்தெந்த துறையில இருந்து நாளைக்கு அந்த நிறுவனங்கள் வெளியே?
ஓ இது வந்து நிறைய விதமான துறைகள்லேருந்து வரையினம். ஒன்று சூப்பர் மார்க்கெட், மற்றது ஃபார்மசி, மற்றது ஹோட்டல்ஸுகள், மற்றது ஹாஸ்பிட்டல்கள், மற்றது இப்படி மற்ற IT company, finance company, இப்படி எல்லா விதமான கம்பெனிகள்லையும் வரையினம்.